பூட்டை வந்து எத்தனை அடி உயரம் வரைக்கும் வளரக்கூடியது?
என்ன ஒரு அடி அவ்வளோதாங்க வரும்.
ஒரு அடி. இது பூட்டை மட்டும் ஒரு அடி வளரக்கூடிய ஒரு தன்மை உள்ளது.
ஒரு அடி, ஒரு அடி வரும். ஒரு அடி தாங்க வரும்.
ஐயா, பயிர் இது வந்து எத்தனை நாளில் நம்ம அறுவடை பண்ணலாம்?
90 நாள் இல்லைங்கய்யா.
90 நாளில்.
90 நாள் அறுவடை, 90 நாள் அறுவடை முடிஞ்சிருங்க.
90 நாளைக்கு 90 நாளில் அறுவடை ஆகிடும். அங்கே நம்ம கொண்டு போய் இது எத்தனை நாள் காய வைக்கணும் இந்த பயிர்?
நம்ம இங்கே அறுவடை பண்ணி களத்தில் கொண்டு போய் போட்டால் வெயில் ஓரளவுக்கு நல்லா அடிச்சதுன்னா 4 நாள், கொஞ்சம் வெயில் இருந்தால் ஒரு 5 நாள் 6 நாள் ஒரு வாரமே ஆயிரும்.
ஒரு வாரத்தில் நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆகிடும்.
நம்ம கம்ப்ளீட்டாக அறுவடை இது பண்ணி கம்பு வந்து நம்ம சுத்தம் பண்ணிடலாங்க வச்சிங்களேன்.
அறுவடை பண்ணி இந்த பூட்டைங்களை கொண்டு போய் நம்ம சுத்தம் பண்ணும்போது ஒரு வாரம் ஆயிரும்.
ஒரு வாரம் ஆயிரும்.
வணக்கம், உங்கள் பேருங்க?
வணக்கங்க, செந்தில்குமாருங்க. நான் சேலம் மாவட்டம் வெள்ளாளபுரம் கிராமம் முனிவட்டியிலேருந்து பேசுகிறேங்க.
சரிங்க ஐயா, இப்போ நம்ம கம்பு விதை பண்ணியிருக்கோம் இல்லையா?
ஆமாங்க.
இது கம்பு நடுறதுக்கு முன்னாடி இந்த வயலை நம்ம எந்த மாதிரி நம்ம பதப்படுத்தணும்?
3 உழவு ஓட்டணுங்க.
இந்த 3 அளவுக்கு அப்புறம் நம்ம எத்தனை நாள் கழித்து இது பயிர் நம்ம பண்ண போகிறோம், பண்ணியிருக்கோம்?
மண் ஈரம் சூடு குறைஞ்ச விட்டு மண் பதப்படுத்திட்டு 3 உழவு ஓட்டி அதுக்கப்புறம் கால் ஓட்டி நம்ம வரக்கம்பு போடணுங்க.
சரிங்க ஐயா, இது எத்தனை நாள் பயிர் இது?
இது 90 நாள் பயிருங்க.
சரி, நீங்கள் நடவாக பண்ணுறீங்களா இல்லை மானாவாரியாக விதைச்சிருக்கீங்களா?
இல்லைங்க, நாங்கள் ஊன்றிக்கிறோங்க நடவு அப்படியே.
நடவா நீங்கள் கால் பாத்தி கட்டி நீங்கள் நடவா நட்டுருக்கீங்க.
பாத்திட்டு ஊன்றிக்கிறோங்க.
சரிங்க, இதுக்கு ஏதாவது அடி உரம் ஏதாவது கொடுத்தீங்களா மண்ணுக்கு?
இல்லைங்க, ஊனும்போது எந்த உரமும் இல்லை. நம்ம ஏதோ உரம் இது போட்டால் தான், யூரியா எதுவும் கிடையாதுங்க. எரு ஏதோ போட்டால் தாங்க.
சரிங்க, இப்போ இதை வந்து இந்த பயிருக்கு பூச்சிகள் ஏதாவது அதிகமாக தாக்கம் இருக்குங்களா? சரி, நம்ம முளைச்சி வரும்போது, முளைப்பு வரும்போது ஏதாவது பூச்சிகள் ஏதாவது தாக்கம் இருக்கா?
இல்லைன்னா குருத்து புழு ஒன்று வருங்க, இந்த தலையை அரிக்கும், அது அந்த மாதிரி எதுவும் இல்லைங்க. இப்போ இல்லை, அந்த மாதிரி இல்லை.
தலையரிப்பு எதுவும் இல்லை. சரி, நம்ம இதுக்கு ஏதாவது மருந்து ஏதாவது கொடுத்துருக்குமா?
இல்லை, மருந்து அடிப்பாங்க ஒருத்தர். இப்போ நாங்கள் எதுவும் அந்த மாதிரி அடிக்கலைங்க.
பயிர் வந்து எத்தனை நாளுக்கு பயிர் இது?
90 நாள் பயிருங்கய்யா.
களை எத்தனை நாளுக்கு அப்புறம் நம்ம எடுப்போம் இதுக்கு?
20 நாள் கணக்கு வச்சு நாங்கள் களை எடுப்போங்க சார்.
எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி நம்ம தண்ணி கட்டணும் இதுக்கு?
இப்போ 20 நாள், இப்போ 10 நாளைக்கு ஒரு டைம் தண்ணி கட்டணுங்க.
எத்தனை நாளைக்கு அப்புறம் நம்ம இது பூ விட்டு புடவை வரும் இதுக்கு?
இப்போ மொதல் ஒரு கொத்து வந்து 20 நாள் கழிச்சு கொத்தி விடணுங்கய்யா. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொத்து வந்து கால் விளம்பி அடி உரம் போட்டு ஒரு 40 நாள் 45 நாள் புடம் எடுக்க ஆரம்பிக்குங்கய்யா.
புடவை எடுக்கும்போது ஏதாவது இதுக்கு மருந்து ஏதாவது இந்த பூச்சி மாதிரி ஏதாவது அந்த பூவுங்களை சாப்பிட்றதுக்கு ஏதாவது வருதுங்களா?
இல்லைங்க, அதெல்லாம் எதுவும் வரது இல்லைங்க.
இது நம்ம எத்தனை சென்டில் பண்ணியிருக்கீங்களா?
40 சென்டில் பண்ணிக்கிறேங்க.
40 சென்ட்டில். இதுக்கு எத்தனை கிலோ விதை வாங்கியிருக்கீங்க?
இதுக்கு 3/4 கிலோ வாங்கியிருக்கேங்கய்யா.
3/4 கிலோ வாங்கியிருக்கீங்க.
25 கிலோ
இது இப்போ இதனுடைய மகசூல் பரவாயில்லைங்களா உங்களுக்கு?
ஏதோ ஓரளவுக்கு வந்திருக்குங்க.
ஓரளவுக்கு வந்திருக்கு. இதில் நம்ம மகசூல் எல்லாம் எவ்வளோ எதிர்பார்க்கலாங்க?
ஓரளவுக்கு வந்திருக்கு. இதில் என்ன ஒரு 4 மூட்டை அவ்வளோதான் எதிர்பார்க்க முடியும்.
4 மூட்டை வந்தால் இது சரியான உங்களுக்கு மகசூல் தான் இருக்குது.
அவ்வளோதான் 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 வருங்க.
இப்போ இதுக்கு வந்து பூச்சி தாக்குதலுங்கிறதுக்கு இதுக்கு சுத்தமாகவே கிடையாது.
சுத்தமாக எதுவும் இல்லை.
ஆனால் அந்த அளவுக்கு நம்ம பராமரிப்பாத்து
அதை பராமரிப்பு நம்ம அந்தளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அந்த கம்ஃபர்டபுளாக இருக்குது.
அந்த அளவுக்கு அதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. நம்ம மற்ற விவசாயிகளுக்கு மட்டுமா இல்லை நீங்கள் சொந்த யூஸ்க்கு மட்டும் வச்சுருக்கீங்களா?
இப்போ நம்ம சம்பாட்டுக்கு போக மீதி எதை கேட்குறவங்களுக்கு விவசாயிகளுக்கு போட்டுருவோங்க.
விவசாயிகளுக்கு நம்ம கொடுக்கலாம். இது வந்து இது எந்த வகையான கம்பு? இது ஒன்று ஹைப்ரேடுங்களா? இது நாட்டு ரகமா?
ஹைப்ரிடுங்க, ஹைப்ரிட் தான்.
ஹைப்ரேடு.
ஹைப்ரிட்
சரி, இது பூட்டை வந்து எத்தனை அடி உயரம் வரைக்கும் வளரக்கூடியது?
என்ன ஒரு அடி அவ்வளோதாங்க ஒரு அடி ஒரு அடி வரும்.
ஒரு அடி இது போட்டால் மட்டும் ஒரு அடி வளரக்கூடிய ஒரு தன்மை உள்ளது.
ஒரு அடி தாங்க வரும்.
ஐயா, பயிர் இது வந்து எத்தனை நாளில் நம்ம அறுவடை பண்ணலாம்?
90 நாள்ங்க ஐயா.
90 நாளில்.
90 நாள் அறுவடை, 90 நாள் அறுவடை முடிஞ்சிருங்க.
90 நாளைக்கு 90 நாளில் அறுவடை ஆகிடும். அங்கே நம்ம கொண்டு போய் இது எத்தனை நாள் காய வைக்கணும் இந்த பயிர்?
நமக்கு அறுவடை பண்ணி களத்தில் கொண்டு போய் போட்டால் வெயில் ஓரளவுக்கு நல்லா அடிச்சதுன்னா 4 நாள், கொஞ்சம் வெயில் இருந்தால் ஒரு 5 நாள் 6 நாள் ஒரு வாரமே ஆயிரும்.
ஒரு வாரத்தில் நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆகிடும்.
நம்ம கம்ப்ளீட்டாக அறுவடை இது பண்ணி கம்பு வந்து நம்ம சுத்தம் பண்ணிடலாங்க வச்சிங்களேன்.
அறுவடை பண்ணி இந்த போட்டைங்களை கொண்டு போய் நம்ம சுத்தம் பண்ணும்போது ஒரு வாரம் ஆயிரும்.
ஒரு வாரம் ஆயிரும்.
அடுத்த விவசாயிங்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிற ஒரு கருத்து?
என்ன கருத்துங்கன்னா, அந்த கம்பை பொறுத்த வரைக்கும் நமக்கு செலவு கம்மி. ஒரு 2 டைம் கொத்தணும், ஒரே ஒரு டைம் உரம் போட்டு அடி உரம் போட்டோம்னா வேலை முடியுதுங்க. முட்டு வலி கம்மி. நம்ம இதை நம்பி பண்ணலாம், சிறப்பாக இருக்கும்.
சிறப்பாக இருக்கும். விவசாயிங்களுக்கு வந்து இந்த பூச்சி மருந்து அது இதுன்னு எடுத்து அடிச்சுக்கணுங்கிற அவசியம் இல்லை.
அந்த மாதிரி எதுவும் இல்லைங்க, செலவு அது இல்லை. நம்ம வந்து கொத்துறது நம்ம 2 கொத்து கொத்தணுங்க. கால் விளம்பணும்.
ரெண்டே வாட்டி நம்ம களை எடுத்தால் போதுமானது.
கால் விளம்புனா கொஞ்சம் மழை காற்றுக்கு சாயாமல் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் ஆனால் கால் அணைக்கணும்.
ஓ, மண் நம்ம அணைக்கிறத பொறுத்து காற்றுக்கு.
அணைச்சிட்டோம்னா கொஞ்சம் பயிர் நல்லா வரும்.
ஓ, கால் அதிகமாக நம்ம நடவாக நட்டதுனால மண் அணைக்கணும்.
கால் விளம்பணும், மண் அணைக்கணும். மண் அணைச்சோம்னா அந்த சித்திரை மாதம் காற்றுக்கெல்லாம் கொஞ்சம் சாயும், சாயாமல் இருக்கும்னு வச்சிங்களேன்.
சரி.
அதான் வேறு ஒன்றும். நன்றி, வணக்கம்.